3 வரமிளகாய் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி பெருசாக அதை சேர்த்துக்கலாம். 6 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம அந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கைப்பிடி பாலாக்கீரை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இஞ்சி பூண்டு வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம். பாருங்கள், நமக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. கீரையெல்லாம் நம்ம அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி தான் சேர்த்துருக்குறோம். இப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம கலந்து விட்டது எல்லாம் தண்ணி வந்துருச்சு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் புழிஞ்சு எடுத்துடலாம். இப்படி புழிஞ்சு எடுத்துடலாம். எல்லாம் தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. 4 ஸ்பூன் கடல மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூனு. பாலாக்கீரையில் தான் நம்ம கீரை வடை செய்கிறோம். பாருங்கள், எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக போச்சு. ஒரு கைப்பிடி கீரைக்கு 4 ஸ்பூன் தான் கடல மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது இருந்தாலே போதும், கரெக்டான பதம். பாருங்கள், எல்லாம் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இத்தத்தை பெருசாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்படி கீரை வடை செஞ்சு கொடுக்கும்போது கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாலாக்கீரையில் செய்யும்போது டேஸ்ட்டே தனி மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அடுப்பு தீ குறையாக வைக்கணும். நம்ம அதிகமாக வச்சோமா மேலே கறிவிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியமாக வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். நல்லா சிம்மிலேயே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் அப்படி இப்படி திருப்பி விடலாம். இப்போ அப்படியே திருப்பி விடலாம்.
ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பினோமா உடஞ்சி வராது. அப்படியே வடை நல்லா சேப்பு அப்படியே இருக்கும். நல்லா வெந்து வந்துடும். அப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு வடையெல்லாம். நல்லா அப்படியே ஸ்பூன் வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கின பின்னாடி எடுத்துக்கலாம். நான் சுத்தமாக அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், வடையெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கீரை வடை ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.